சரி, வணக்கம் ஜெயமலர் அவர்களே, வாங்க.
வணக்கம். இனிய காலை வணக்கம் அனைவருக்கும்.
வணக்கம். சரி, நாங்கள் குட்டி பொண்ணுவை வாழ்த்துவோம்.
வணக்கம் வணக்கம். வணக்கம் வணக்கம்.
சரி, யார் விட்டது டபுள் டபுளாக வருது? அரை ரெண்டோ ஓன் பண்ணி வச்சுக்கிறீங்க
ஓ, நான் தான்.
நீங்கள் தானே?
ஓகே.
சரி, குட்டி பொண்ணுவை தேடுவோம். பப்ளு குட்டியை. ஆம், இன்று தனது முதலாவது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றார் காயா. தமிழில் எழுதுனா காயா, இங்கிலீஷில் காயா கிங். தனது முதலாவது பிறந்த நாளை ஜெயம் ஜெயமலர் தம்பதியினரின் புதல்வியின் மகள், புதல்வி அவர் புதல்வியின் மகள் ஜெனிஃபர், என்ன ஜெனிஃபர் கிங் தம்பதிகளின் புதல்வி காயா தனது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றார். அவரை வாழ்த்து நேரம் இந்த நேரம் அந்த இன்றைய நாளை எடுத்து வரும் ஜெயம் ஜெயமலர் அவர்களுக்கும் எங்களது நன்றியை கூறிக்கொள்கின்றோம். இந்த பொண்ணு தான் அவர், அவர் தானே இவர். கொஞ்சம் பாருங்கோ, கண் வைக்கக்கூடாது பிள்ளைல, சரியா? சரி, இவர் தான் அவர், அவர் தான் இவர். யார் பாட்டை என்ன எழுதியிருக்கு அவரா? காயானதெல்லாம் அன்பு அப்பா அம்மா. சரி, nadamohan அவர்கள் இருக்கிறார் போல, தெரியல. என் தாத்தா ஒரு கவிதை தந்திருக்கல. கவிதை தந்தார் தானே என்ன?
நேற்று கவிதை இது அவர் தான் எழுதியிருக்கிறார் முன்னுக்கு மேல.
அதுதான் இருக்கிறாரா என்ன? சரி
அது சும்மா 4 வரி எழுதிட்டு அப்புறம் வாழ்த்துற வரி எழுதணும்.
சரி, வாருங்கள், ஒவ்வொருத்தராக வாழ்த்துங்கோ. வணக்கம், மிக்க நன்றி ஏமலர்களே, ஏமலர்களுக்கும்
வணக்கம் வணக்கம். இன்று முதலாவது பிறந்த நாளை கொண்டாடும் காயாக்கிங் சகல கலைகள் அவர் எப்படியெல்லாம் குறும்புகள் செய்யணும், அவர் விரும்பியபடி வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
வாங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.
வணக்கம் ராஜினி அல்போன்ஸ். இன்று முதலாவது பிறந்த நாள் காயா குட்டியை எங்கள் குடும்பத்தின் சார்பில் பல்லாண்டு காலம் வாழ்க வாழ்க என்று பிறந்த நாள் வாழ்த்துக்களை கூறுகின்றோம். நன்றி.
நன்றி.
வணக்கம் மாணி, வணக்கம் ஜெயமலர்.
வாங்க.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம், காலை வணக்கம் அனைவருக்கும். எல்லோரும் நலமாகவும் உற்சாகமாகவும் இருக்க இறைவனை வேண்டி உங்களது காயாகிக்கு எமது குடும்பத்தின் சார்பில் மகிழ்வான பிறந்த தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். குயினா எப்பவும் இருங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள், வெற்றி வாகை சூடுங்கள் என்று அன்பாக வாழ்த்திக் கொள்கிறோம்.
அப்பா கிங் தானே,
நன்றி நன்றி நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
அப்பா கிங் தானே.
அதான் அதைத்தான் சொன்னான்.
ஆ ஆ
காயா கிங்குக்கு குயினா வாழ்த்துகிறோம்.
சரி, நன்றி.
அவர் ஒரு இளவரசி மாதிரி தான் இருக்கிறார் இப்போ.
அவர் இளவரசி.
ஆ.
என்ன ஆக்கள் கணக்கு இல்லை. இப்ப எங்கட பிள்ளைகள் வளர்க்க நாங்கள் மட்டும்தானே. இப்ப இவருக்கு அம்மம்மா அப்பம்மா அப்ப அம்மா எல்லா பக்கத்துலயும் வழிகள் இருக்கணும்.
ஆ ஆமாம் ஆமாம். ம்
அதான்.
அப்ப எல்லாரும் போகக்குள்ள அவர் கொஞ்சம் இதாத்தான் வாழ்றார்.
ம் ம்.
<laughs>
அதை விட அந்த முதல் முதல் வந்த பேர பிள்ளைகளுக்கு எல்லாருமே எல்லா சகோதரங்களும் பிள்ளைகளும் எல்லாரும் அந்த பாசம் இருக்கும். முதல் முதல் வந்தாங்க.
ம்.
சரி,
வணக்கம் வாணிமோகன் அவர்களே, வணக்கம் ஜெயமலர் ஜெயம் மற்றும் செல்வி நித்யானந்தன் அவர்களே, அனைவருக்கும் வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்று பிறந்த நாளை கொண்டாடும் காயா நெதர்லாண்ட்ஸ் அவர்களுக்கு எங்கள் குடும்பம் சார்ந்த பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
வணக்கம் வணக்கம்.
அழகாக உள்ளார். மற்றவர்களுக்கு வழிவிட்டு என்ற வாழ்த்துக்களையும் கூறி காயா கிங் என்று போட்டிருக்கிறான். நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் அனைவருக்கும்.
நன்றி நன்றி. உங்கள் வாழ்த்துக்கு நன்றி.
இனிய உற்சாகமான வணக்கம் மணிகா, இனிய உற்சாகமான வணக்கம் எல்லாருக்கும்.
வாங்கோ, வணக்கம்.
இன்று பிறந்த நாளை கொண்டாடும் காயா கிங் குட்டிக்கு எங்களது இனிய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ம்.
அழகான படம், அழகான வரிகள் பார்த்திருந்தேன். அதில் நானும் பிறந்த நாள் வாழ்த்துக்களை இணைத்திருந்தேன். உங்களையும் பலரையும் அதில் இணைக்குமாறு கேட்டபடி சிறப்பான இன்றைய நாள் மாதிரி எல்லா நாளும் வளர்ந்து பெரிய ஆளா ஓடி வந்து எங்களுடன் ஒருவரை வந்து சந்திக்க வேண்டும், பார்க்க வேண்டும் என்ற ஆசையோட கேட்டு விடைபெறுகிறேன். இனிய நாளாக அமையட்டும். இனிய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அந்த
நன்றி.
நன்றி நன்றி.
வரிகளையும் தாங்க ஒரு முறை, வரிகளையும் இதில் இருக்கிற வரிகளையும் ரசிக்கக்கூடிய இருக்கா?
நினைக்கிறேன் மணிகா, காலையில் எழுதியிருந்தேன், நானும் பார்க்கிறேன், நான் நினைக்கிறேன். நான்
நீங்கள் இல்லை, இங்கே இல்லை, இந்த இதில் எழுதியிருக்கிற தாத்தா இல்லாமல் எழுதியிருக்கணும்.
வெப்சைட்ல இல்லையா, எங்களுடைய பக்கத்துல.
இல்லை, இங்கே இல்லை, பர்த்டே பிள்ளைன்ற படத்தில்
ஆம், சரி, உறவுகள் பக்கத்துல. ஆம், தருகிறேன்.
நோட்டு உறவுகள் பிள்ளை.
ஆ,
ஆ ஓகே.
இது இவர் தான் எழுதியிருக்கிறார். அதிபர் தான் எழுதியிருக்கிறார்.
இது என்ன? அப்போ ஜெயம் அவர்கள் இருக்கிற
அந்த மேல் வரி ரெண்டு தான் இவர் எழுதியிருக்கிறார்.
பாமு உறவுகள் ஜெயம் ஜெயமலர் தம்பதியின் மகளின் மகளான நிலவு ஜெகத்தில், இது இவர் இதாக தான் இருக்கணும், ஜெயம் அவர்கள்.
இவர் தான் எழுதினார். ரெண்டு வரி எழுதி.
ஆ
ஆமா ஆம்.
சரி, கண்டுபிடிச்சிங்களா? நான் வாசிக்கவா?
ஆம், வாசிங்க வாங்கிக்காதீங்களே.
சரி, பாமுக உறவுகள் ஜெயம் ஜெயமலர் தம்பதியின் மகளின் மகளான நிலவு ஜெகத்தில் உதித்திட்ட அழகு அகவை மலருக்கு ஒன்றானது உவகையே இன்று என்றானது. இனிய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் செல்லக்குட்டி காயா. வாழ்த்துபவர்கள் அன்பு அப்பா, அம்மா, அம்மப்பா, அம்மம்மா, அப்பம்மா, அப்பம்மா, அப்பப்பா, அப்பம்மா, பெரியப்பா குடும்பம், பெரியம்மா பிரெண்டா, சின்னம்மா சோஃபியா மற்ற உறவினர்கள் கூடவே பாமுகம் உறவுகளாக பிறந்த நாள் கொண்டாடும் காயா குட்டியை வாழ்த்துகிறார்கள். நன்றி.
தொடர்ந்து வணிக பத்மலோசனி அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் குட்டி என்று இணைத்திருக்கிறார். சிவாஜினி ஸ்ரீதரன் அவர்கள் இணைத்திருக்கிறார். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் காயா குட்டி என்று இணைத்திருக்கிறார். சாந்தினி துரையரங்கன் அவர்கள் காயா குட்டி இனிய இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள், பற்பல சிறப்புகள் பெற்று வாழ வாழ்த்துகிறோம் என்று சாந்தினி துரையரங்கன் அவர்கள் இணைத்திருக்கிறார். என்னுடைய வாழ்த்துக்களும் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் காயா என்று அது என்னுடைய வரிகளாக ஜெசி மணிவண்ணன் அவர்கள் இணைந்திருக்கிறார். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் குட்டி என்று மகிழ்வுடனும் ஆரோக்கியத்துடனும் வாழ வாழ்த்துகிறேன் என்று இணைத்திருக்கிறார் ஜெசி மணிவண்ணன் அவர்கள். ராகினி அன்ட்ரூ அவர்கள் காயா குட்டிக்கு இனிய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் என்று இணைத்திருக்கிறார் ராகினி அவர்கள். நன்றி எல்லோருக்கும்.
ஆம், இனியவர்களும்
பதிவில் இட்டவர்களுக்கும் வாழ்த்து மிக மிக நன்றி.
வணக்கம் வாணி.
வாருங்கள். வணக்கம்.
வணக்கம். ஜெயமலர் அவர்களுக்கும் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு நானும் மண்ணில் வந்த சிறுமலர் இவள் ஒரு அழகு மலர், தாத்தா பாட்டி மடிமேல் தவழும் தங்க மகள், பெரியம்மா சின்னம்மாவின் பாசமலர், அம்மா அப்பாவின் செல்வ மகள் கிங் காயா குட்டிக்கு எங்கள் பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். நீ வளர் வானும் நிலவும் உள்ளவரை என்றுமே வாழ்ந்து வளர்ந்து பல செல்வங்கள் பெற்று சீரும் சிறப்புமாக வாழ வேண்டும் என்று நானும் அன்போடு வாழ்த்துகின்றேன். இறைவனின் ஆசி என்று முன் மீது நிறையட்டும். நலமாக வளமாக வாழ சொந்தங்கள் எல்லோரும் சூழ்ந்து நின்று உன்னை கொண்டாட என்னுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களை பாமுகத்தினூடாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி. உங்களோட வாழ்த்துக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.
நானும் பதிந்து விட்டு இருக்கிறேன் இப்போதுதான். உங்களோட குயினுக்கு இதுல இருக்கிற ஏதாவது பல சொண்டை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் இலவசமாக.
இதுல பலசா
நான் இருக்கிறதுக்கு பின்னுக்கு பார்த்தீங்கன்னா பழசு இருக்கிறது, அதில் ஏதாவது ஒரு பழசை பெற்றுக்கொள்ளலாம்.
அவர் ஏற்கனவே அதில் இருக்கிறார், நீங்க தான் கேளுங்க. குயின்ன்றீங்க என்ன உங்கள்கிட்ட பரிசு அவர் கேட்பாருன்னு சொல்லுங்க. அப்போ ஒரு தரம்
அது அவர் இல்ல கிங், இல்ல இல்ல கிங் தானே அவர்.
அதான் நீங்க தான் அவர்கிட்ட கேட்கணும்.
அத்தனாம் குயினுக்கு வேணுமென்றால் இலவசமாக ஒரு பழசை கொடுக்கலாம் தானே. அது கிங் கொடுத்தான்னா நாங்கள் இலவசமாக பாமுகத்தின் சார்பில் பிடிச்சதை ஒன்றை பெற்றுக்கொள்ளலாம்.
சரி, எழுதித்தாங்க, இதை கொண்டு வாங்க, எழுதுவோம்.
வணக்கம் ஜெயமலர் அவர்களே.
வாணி.
வணக்கம், வணக்கம்,
சரோஜினி.
வணக்கம். பாருங்க.
இன்று முதலாவது பிறந்த நாளை கொண்டாடும் காயா கிங் அவருக்கு எங்கள் குடும்பம் சார்பாக வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு அவர் பல்லாண்டு காலம் நோய் நொடியின்றி சுகபலத்துடன் வாழ வேண்டும் என்று எங்கள் குடும்பம் சார்பாக வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, நன்றி.
வணக்கம் வாணி.
வணக்கம் பாருங்களா.
இன்று பிறந்த நாளை கொண்டாடும் அன்பு செல்லக்குட்டி காயாவிற்கு எமது இதயங்கனிந்த பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவ மேலும் மேலும் ஒரு ஞானத்திலும் புத்தியிலும் விவேகத்திலும் சித்தத்திலும் வாழ்ந்து இறைவனுக்கு உகந்த பிள்ளையாக இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றேன், வாழ்த்துகின்றேன், விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி. உங்களோட வாழ்த்துக்கு நன்றி.
நன்றி இணையவர்கள். நகுலவதி அவர்கள் வாங்க, வணக்கம்.
வணக்கம் வாணி, வணக்கம் ஜெயமலர். உங்கள் செல்ல குட்டி, எங்க எல்லோருடைய சின்ன குட்டியும் காயா அவர்களுக்கு எங்கள் குடும்பம் சார்ந்து இனிய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அன்போடும் பண்போடும் ஆரோக்கியத்தோடும் சகல செல்வங்களும் பெற்று நீண்ட காலம் நீடுடி காலம் வாழ வாழ வாழ்த்துகிறோம்.
நன்றி, நன்றி.
வாங்க ஜெசி, வணக்கம். வணக்கம்.
வணக்கம் வாணியக்கா.
வணக்கம்.
இணைந்திருக்கிற உறவுகளுக்கும் வணக்கத்தோட நானும் காயாக்குட்டியின் பிறந்த நாள் தான் சொல்லி ஓடி வந்தேன். இனிய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் காயாக்குட்டி. என்றும் அவர் மகிழ்வோடு வாழ வேணும் என்று சொல்லி ஜெஸ்ஸி ஆண்டியும் வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். இணைந்திருக்கிறேன். நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி.
நன்றி நன்றி, வணக்கம். இப்போ பாட்டி அம்மா எத்தனை மணிக்கு போகிறீங்க?
நாங்கள் இந்த ப்ரோக்ராம் முடிஞ்சது பிறகு ஒரு சின்ன ஒரு இது ஒன்று, அவருக்கு பல்லு முளைச்சபடியா பல்லு கொழுக்கட்டையும் செய்து கொண்டு போவோம் இருக்கிறேன். அதை செய்து போட்டு உடனே போவோம்.
சரியா, அப்படி நான் கடை கரண்ட் ஓடி செல்வம்மா.
ஆமாம், இதுவரை நேரமும் வாழ்த்துக்குரிய அனைத்து உறவுகளுக்கும் பதிவு போட்ட உறவுகளுக்கும் சிறப்பான நல்ல வாழ்த்துக்களை நானும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் கூறுகிறேன்.
மிக்க மிக்க நன்றி. தொடர்ந்து கொள்வோம். தொடர்ந்து PANNISAI நேரம் கேள்வி கணையன். அல்லது மாறி எடுக்க போகிறீங்களா? செல்வி அக்கத்தினை வேலைக்கு போகணும்.
இல்லை, பிரச்சனை இல்லை.
விளங்கல.
எனக்கு 2 மணிக்கு முதல் முடிஞ்சிருந்தேன். ஒரு 1:30 2க்குள்ள முடிஞ்சா காணும்.
உங்களுடைய 1:30 2க்கா?
ஓ.
சரி, ஓகே. அப்போ கடை ரெண்டு செய்வோம். ஓகே, நன்றி. வாழ்த்திய அத்தனை அன்பான உறவுகளுக்கும் மிக்க நன்றியை கூறியபடி இன்றைய நாளை எடுத்து வரும் ஜெயம் ஜெயமலர் அவர்களுக்கும் எங்களது நன்றியை கூறிக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். காயாக்குட்டிக்கு மீண்டுமான இனிதான பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி
நன்றி, வணக்கம். சைட்டில் உள்ள ஆக்களை நிப்பாட்டி விடுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
சைடில் உள்ள ஆக்களை நிப்பாட்டட்டா. ஆரம்பமாகின்றது மும்மாதான் PANNISAI நேரம். வரலாம், கடகரண்டு ஓடி ஓடி வரலாம்.
ஆமா, நான் ஒரு தேவாரம் தந்து.